டேய் புள்ளிமுட்டை, என்னடா அவன்?
வீட்ல இருந்து இப்பதான்டா வரேன்.
அழகேசங்கடா.
இதோ வரேன்டா லூசு. டேய் வாடா, கூத்த ஆரம்பிச்சு வராங்க, வாடா போலாம்.
டேய், எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்க கூத்து பார்க்க போங்க.
டேய் அழகேசா, நமக்குள்ள என்னைக்கு தெய்வான உள்ள பூந்தாலும் அன்னையில இருந்து நமக்குள்ள டிஸ்டன்ஸ் விழுந்துருச்சு.
போட்டேன்னா
இரு இரு, என் புருஷன் ஜெயில இருந்து வந்துட்டோம்.
அவள் புடிச்ச கொலகாரன்டா, அவள் பிடிக்காத. டேய் அழகேசா, நீ என்ன அங்க போற?
டேய் அவன் போனா போட்டடா.
நான் சொல்றேன்டா. டேய்
ஒரு இடத்துக்கு போகணும்னா விடுறானா மனுஷன்? வள்ளி, கூத்துக்கு நேரமாச்சு, சீக்கிரம் வா.
என்னத்த இதோ வந்துட்டேன் அத்த.
கூத்து ஆரம்பிச்சிருவாங்கம்மா.
ஆ வரேன்.
வரும்போது விளக்கெல்லாம் அணைச்சிட்டு வந்துரு.
ஆ சரி அத்த.
கதவை நல்லா சாத்திட்டு வந்துருமா.
ஏண்டி தெய்வான, ராத்திரி நேரத்துல என்னடி சீவி சிங்காச்சுக்கிட்டு? கூத்துக்கு நேரமாச்சு இல்ல, அங்க ஆரம்பிச்சிட போறாங்க, சீக்கிரம் வாடி.
நீ போ பாட்டி, நான் வரேன்.
சரி சரி, சீக்கிரம் வா.
டேய் வண்டு, டேய் கூத்து பார்க்க வரலையா?
என்ன புள்ளையோ. ஏண்டி முத்தம்மா, கூத்து பார்க்க வரலையா?
இரு ஆத்தா வரேன். வண்டு தூங்கிட்டு இருக்கான், அவனுக்கு போத்தி விட்டுட்டு வரேன்.
நான் முன்னாடி போறேன், சீக்கிரமா வந்து சேரு.
சரி சரி வரேன்.
உசுருக்குள்ளே என்ன வச்சு முடிஞ்சுக்கோ, நான் ஓத போகும் சாம வேதம் தெரிஞ்சுக்கோ.
உசுருக்குள்ள என்ன வச்சு முடிஞ்சுக்கோ, நான் ஓத போகும் சாம வேத தெரிஞ்சுக்கோ.
மன்மத கலையில் டாக்டர் பட்டம் வாங்கணும்.
நாட்டாமையா சொன்ன மாதிரி வீரைய ஊரே கொளுத்திட்டாங்க. எல்லாரும் வாங்க.
என்னடா உண்மையா கம்பத்தை நிக்கிற? அழகேசன் எங்க தம்மரிச்சு உட்காந்துருக்கான் பாரு.
என்னடா வீரைய ஆளுங்க யாராவது அடிச்சாங்களா உன்ன? பின்ன எதுக்கு இப்படி பதட்டப்படுற சொல்லு. டேய், என்னது எனக்கு புரியலடா. டேய், அதான் வீரையனை அன்னைக்கு அடிச்சு தூக்கி போட்டாச்சேடா. டேய், எனக்கு புரியலடா. டேய், நீ சொல்றது ஒண்ணுமே எனக்கு புரியலடா. என்னையும் குழப்பிக்கிட்ட. ம் ம் என்னாச்சு உனக்கு? டேய் பதட்ட பதட்டப்படாதடா. என்ன சொல்ல வர நீ? என்னாச்சுடா உனக்கு? டேய் சொல்டா. டேய் உனக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சாடா? டேய் உள்ள போய் நெருப்பு நெருப்பு இருக்குடா. டேய் எங்கடா கூட்டு போற? டேய் உமையா என்ன? டேய் விடுடா. டேய் டேய் எரிஞ்ச இடத்துக்கு என்ன எதுக்குடா இப்ப கூட்டு வந்திருக்க? இதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்?
இது எதுவுமே எனக்கு தெரியாதுடா. நான் வேணும்னே செய்யலடா, எனக்கு எதுவும் தெரியாதுடா.
என்னது, ஊரு எரிஞ்சதுக்கு காரணம் ஏன் மாமாவா? இங்கதான் இருக்கியா? என்ன மாமா சிகரெட் பாக்கெட்? ம், புடி. ஐயோ, என்ன மாமா சிகரெட் பாக்கெட் தூக்கி போட்ட? சிகரெட் மேல நீ பைத்தியமாச்சே. இப்போ என்ன அவ்வளவு வெறுப்பு உனக்கு? எனக்கு தெரியும் இந்த வெறுப்புக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு. எல்லாமே உண்மை என்கிட்ட சொல்லிட்டான். மாமா, இப்ப அது என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இது பாருங்க, ஊரே ரெண்டு பட்டு கிடக்கு. எப்ப யாரு வெட்டிக்கிட்டு சாவாங்கன்னு சொல்ல முடியாது. பேசாம இந்த ஊர் நாட்டாம கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடு மாமா. என்ன மாமா யோசிச்சுட்டு இருக்க? இன்னமும் நீ யோசிச்சுட்டு இருந்தேன்னா நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தான் உன்னால அழிவு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். நீ பேசாம நம்ம ஊர் நாட்டாம கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடு மாமா. ஏன் மாமா இன்னமும் யோசிச்சுட்டு இருக்க? ஏன் உண்மை சொல்றதால உன் உசுறு போயிடுன்னு பயப்படுறியா? உசுறு போனாலும் பரவாயில்ல, ஊரை காப்பாத்து.
நிறுத்துங்கடா. உண்மை என்னன்னு தெரியாம ஏன் அப்படி அடிச்சுக்கிறீங்க? உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்?
ஏய், உன்னை அடிச்ச கொன்னுடுவாங்க போல இருக்கடா. எங்களை ஏன்டா தடுக்கிற? ஏன் தடுக்கிற? ஏன் தடுக்கிற?
தப்பு செஞ்சவன் தானே தண்டனை அனுபவிக்கணும்.
நீ அப்படி என்னடா தப்பு செஞ்ச இப்படி அடி வாங்கி சாவறதுக்கு?
இந்த ஊர் எரிஞ்சதுக்கு காரணமே நாதாயா.
என்னடி இவன் இப்படி சொல்றான்?
அட நாசமா போறவனே, இந்த பாவிதான் எரிச்சானாமா என் மதி, இவன் தான் எரிச்சானா? அநியாயமா என் பேத்தியை எரிச்சிட்டாரே.
அநியாயமா என் பொண்ணை கொன்னுட்டியேடா.
ஏய், உனக்கு நாங்க என்னடா துரோகம் செஞ்சோம்? ஏன்டா இப்படி செஞ்ச?
ஐயோ
ஏய், ஐயோ, என் பேத்திய
அட பாவி, அநியாயமா என் பையனை கொன்னுட்டியடா பாவி. நீ நல்லா இருப்பியா? என் பையனை கொன்னுட்டானே. ஐயோ ஐயோ.
என்னடா சொல்ற? நீ வேற அப்படி செஞ்ச? எங்க கிட்ட உண்மையா மறைச்சிட்டியா?
கேட்டுக்கிட்டீங்களா எல்லாரும்? இப்ப தெரியுதா ஊரை கொளுத்துனது யாருன்னு? கொளுத்தாத எங்க அண்ணனை கொளுத்துறேன் கொளுத்துறேன்னு ஊரே போட்டு அடிச்சீங்களே, இப்ப என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க ஐயா? என்ன செய்ய போறீங்க ஐயா? என்ன செய்ய போறீங்க? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
நீ கேட்கும் போதெல்லாம் என் பையன் சிகரெட்டா வாங்கி கொடுத்தானேடா பாவி, அவனை கொன்னுட்டியடா. நான் என்ன பண்ணுவேன்? என்ன அனாதை ஆக்கிட்டியடா.
அந்த சிகரெட்டால தானே இந்த ஊரே எரிஞ்சது.
என்னடா சொல்ற?
வேணும்னு எரிக்கலையா, கீழே போட்டு அணைக்க வேண்டிய சிகரெட்டை அலட்சியமா சுட்டி போட்டதுனால வந்த வேணாதாயா இது. என்ன மன்னிச்சிருங்க ஐயா, என்ன மன்னிச்சிருங்க. என்ன கொளுத்துறதுக்கு தானே கொண்டு வந்தீங்க.
உன் புள்ள எரிஞ்சு சாம்பலா இருக்கு காரணமா இருந்தா இவன் தான். கொளுத்து வாங்க, கொளுத்து வாங்க, கொளுத்து விட, கொளுத்து வா.
டேய், அழகேசு,
நீ கொளுத்த மாட்டியா?
டேய், என் பையன் தெரியாம செஞ்சுட்டான்டா, அவனை கொளுத்திடாதடா.
கீழே போட்ட முதல்ல. அறிவு இருக்காடா உனக்கு? இது நாள் வரைக்கும் எல்லாரும் வீரையன் தான் ஊரை கொளுத்தினான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஊர் எரிஞ்சதுக்கு நான் தான் காரணம்னு இவன் ஒத்துக்கலைன்னா இந்நேரம் ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிட்டு செத்து போயிருப்பீங்க.
இவன் உசுருக்கு பயந்திருந்தான்னா இங்க முன்னூறு நானூறு கொலை விழுந்திருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த கலவரம் தமிழ்நாடு பூரா பரவனா அங்கங்க அவன் வெட்டிக்கிட்டு செத்து போவானுங்க. தவறு செய்யறது மனுஷ இயல்புதான். அந்த தப்ப மறைக்க நினைக்கிறது தான் பெரிய தவறு. இந்த ஊரை கொளுத்தணும்னு நினைச்சு திட்டம் போட்டா அவன் சிகரெட்டை போட்டா, சிகரெட் பிடிக்கிறவங்கல்ல எத்தனை பேர் சிகரெட் அணைச்சிட்டு போடுறான். ஏதோ தெரியாம அவன் செஞ்ச தவறு இந்த ஊரே பத்திக்கிச்சு. இவனை நாம தண்டிக்கிறதை விட மன்னிக்க நினைக்கிறது தான் மனுஷத்தன்மை. மன்னிச்சு விடாம தண்டிக்க நினைச்சோம்னா எந்த தவறையும் ஒப்புக்கொள்ள ஒருத்தனும் முன் வர மாட்டான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம இவனை மன்னிச்சு விடுறதுதான் நமக்கு நல்லது.
என்ன மன்னிச்சிருங்க ஐயா, ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா. என்னால திரும்பவும் இந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. பெரிய பாவம் பண்ணிட்டேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஊரை கொளுத்தின பாவி நான் தான், நான் தான். என் மனசு உறுத்துக்கிட்டே இருக்கு ஐயா. நான் ஓடி போனோம் ஓடி போனவனா இருக்கட்டும் ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா. வள்ளி, நான் நல்லவனா இருப்பேன்னு நினைச்சுதானே நீ என் மேல ஆசைப்பட்ட. நான் இந்த ஊரே எரிச்ச பாவிமா.
ஐயோ
உனக்குன்னு ஒருத்த எங்கேயாவது பிறந்திருப்பான், அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா இரு. நான் வர்ற வள்ளி.
ஐயோ வேண்டாம் மாமா, என்னை விட்டு போகாத.
ஐயா, தெய்வான செத்ததுக்கு நான் தான் காரணம், என்ன மன்னிச்சிருங்க ஐயா. அப்பா, முன்னால நான் உன் கூடயே இருக்கணும்னு நீ ஆசைப்பட்ட, அது முடியலப்பா. இப்ப நான் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுவும் முடியாம போச்சு.
அப்படி சொல்லாத அழகு.
இல்லம்மா, நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு என்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்திருக்க. ஆனா நான் உன்னை சிரமப்படாம வாழ வைக்கணும் தாமா வந்தேன், அதுவும் முடியாம போச்சுமா. அம்மா என்ன மன்னிச்சிடுமா, நான் போறேம்மா.
இல்லையா இல்லையா? அழகு அழகு.
அலட்சியமா தீ அலட்சியமா, இப்போ எரிஞ்சதிங்கே ரொம்ப அலட்சியமா. அலட்சியமா தீ அலட்சியமா, இப்போ எரிச்சதிங்கே ரொம்ப அலட்சியமா.